ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், உலக மக்கள் அனைவருக்கும் நான் இந்த வீடியோ பதிவு செய்யும் காரணம் என்னவென்றால், எல்லாரும் எல்லா விவசாயியும் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், இயற்கை விவசாயம் பண்ணுங்க, இயற்கை விவசாயம் பண்ணுங்க. ஆனால் இயற்கை விவசாயத்தை விட ஒரு படி தாண்டி இயற்கை வழி விவசாயம் என்று சொல்லக்கூடிய அந்த இயற்கை வழி விவசாயம் தான் நான் இப்போ காமிக்க போகிற வீடியோ எல்லாமே. பாருங்கள், நம்மளும் நானும் விவசாயம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் வந்து சும்மா ஆனால் சும்மா வந்து வரத்தோம் போகிறத்தோமா அப்படியே பார்த்துன்னு மேலோட்டமாக இருந்தால் அது இப்போ இல்லை, ஒரு வருடம் அல்ல, 10 வருடம் அல்ல, 100 வருடமானாலும் அது அப்படியே தான் இருக்கும். ஆனால் களத்தில் இறங்கி வேலை செய்தால் தான் இயற்கை விவசாயத்தில் வெற்றி காண முடியும். இயற்கை வழி விவசாயத்தில் வெற்றி காண முடியும். இயற்கை வழி விவசாயத்தில் அதனுடைய இதுக்கு முன்னாடி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் நடவு செய்த வாழையை காமிக்கிறேன். 10ன்னா துல்லியமாக பார்த்தோம்னா 15 வருஷத்துக்கு முன்னாடி நடவு செய்த வாழையை காமிக்கிறேன் பாருங்கள். அதில் இப்போ ஒரு 2 வருடா வருடம் நல்ல வருமானம் கொடுத்து இருந்தது. இப்போ ஒரு 3-4 வருடங்களாக இந்த குரங்கு தொல்லை, அந்த குரங்கு தொல்லையால் எதுவும் பண்ண முடியல. அந்த குரங்கு என்ன மாதிரி நாசம் பண்ணியிருக்கு, எவ்வளோ விவசாயத்தை அழித்திருக்குதுன்னு பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் காமிக்கிறேன், முழுமையாக பாருங்கள். பாருங்கள், அதுதான் பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்து வாழை மரம் பாருங்கள். இது மாதிரி ஒரு இதுங்க மொத்தம் வந்து குறைஞ்சது ஒரு 100 மரத்துக்கு மேலே இருந்தது. அந்த 100 மரத்தில் பாருங்கள், இதுக்கு முன்னாடி இது எல்லாமே வந்து கவாத் பண்ண பகுதி. இது கவாத் பண்ணாத இடம் இந்த காமிக்கிறேன் பாருங்கள். கவாத் பண்ணாத இப்படி தான் இருந்தது பாருங்கள். ஒவ்வொரு மரமும் பாருங்கள், அந்த முனையெல்லாம் வந்து உடச்சி உடச்சி அந்த குருத்தெல்லாம் பாருங்கள். இந்த மரம் பாருங்கள் எவ்வளோ பெருசு. கொலை வர சமயத்தில் இந்த மாதிரி பாருங்கள், உடச்சி அந்த குருத்தை பாருங்கள் எவ்வளவோ அழிச்சிருக்கு பாருங்கள். இது ஃபுல்லாக அந்த மாதிரி தான். இது மாதிரி இருந்த இடத்துல தான் நாங்கள் சுத்தம் பண்ணி இதை வந்து பாருங்கள், அதை அப்படியே வந்து சரி என்ன பண்ணுறது, அதை சுத்தம் பண்ணதுனால அதை வேஸ்ட் பண்ணாமல் அதை அப்படியே வந்து இயற்கை உரம் பாருங்கள். இலை தழை எல்லாம் தெரியுதா பாருங்கள், எல்லாமே இலை தழை. இலை தழை மேலே கொஞ்சம் மண் போட்டால் அப்படியே ஃபுல்லாக மக்கி இயற்கை உரம், தொழு உரம், அதாவது மாட்டு சாணத்தை விட ஒரு படி மேலானது. அந்த மாதிரி நல்ல ஒரு உரமாக மாறிடும். பாருங்கள், இதில் பாருங்கள், இது அதோ தெரியுது பாருங்கள்.
அந்த மாதிரி ஒரு 3 மரம், அது இதை 1, அதை 2, இதை இந்த பக்கமாக அதை வெட்டி போட்டு வச்சுக்கிறோம் பாருங்கள். அது 3 மரம். இதை வெட்டி போட்டதனுடைய இதை பாருங்கள், அரை முத்தல் கூட இல்லை, அரை முத்தல் கூட இல்லை. இதை ஒன்றுமே பண்ண முடியாது. இருந்தாலும் தூளாக வெட்டி நம்ம இயற்கை உரமாக தான் யூஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி பண்ணுதுங்க குரங்குங்க தொல்லை. அது ஃபுல்லாக இது மாதிரி நாசம் பண்ணதில் பாருங்கள். 15 வருஷமாக இருந்த மரத்து ஒரு வாழை மினி வாழை வனம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாழை இதையோ வந்து அழிச்சிச்சு பாருங்கள். இது பாருங்கள், இப்போ இதுலேருந்து நம்ம விதை கன்று இதை இருக்குது பாருங்கள், எல்லாம் விதை கன்று. இதை எடுத்து நம்ம அப்புறம் குரங்கு நடமாட்டம் இல்லாத பகுதியில் வச்சு விவசாயம் பண்ணணும். அதுக்கப்புறம் பாருங்கள், இதில் இந்த இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி இதோ இந்த மாதிரி இருக்கிறத தோண்டி எடுத்தது தான் அது முதல்ல காமிச்சது பாருங்கள். இதெல்லாம் இதுலேருந்து பாருங்கள், வாழையை பொறுத்தவரையிலும் தண்டு, இலை, காய், பூ, பழம் எல்லாமே மருத்துவ குணம் உள்ளது. இந்த மருத்துவ குணத்தில் பாருங்கள், இதில் தான் வந்து தண்டு இதுமாரி மரமாக இருக்குது. அதை வெட்டுப்பட்டு இப்போ பாருங்கள், இதை உரித்து இதை தண்டாக வச்சுருக்கேன் பாருங்கள், வாழைத்தண்டு. நான் பெரும்பாலும் வாழைத்தண்டுக்கு உரத்தில்லைங்க. ஏன்னா நம்ம இதை வந்து இதை பாருங்கள், இந்த மாதிரி இன்னும் ஒரு 5 அடி உயரம் 6 அடி உயரமாக வெட்டி விட்டுட்டோம்னா கொலை வந்த மரத்தில் அது அப்படியே இதனுடைய சத்து மொத்தம் அப்படியே வந்து இப்படியே இதனுடைய சத்து எல்லாம் அப்படியே வந்து பக்கத்து மரத்துக்கு வந்துடும். அது பக்கத்து மரம் நல்ல வீரியமாக வரும். ஆனால் அதுக்கு இங்கே வாய்ப்பே இல்லைங்க. எல்லாமே வந்து குரங்குடைய தொல்லை. குரங்கு வந்து இந்த விவசாயத்தை வளர விடாத முற்றிலும் அழிச்சிட்டு பாருங்க. பாருங்க, எல்லாமே வந்து வாழை மரம் எல்லாமே வந்து அது வளர விடாதே குருத்தெல்லாம் பிடிங்கி பிடிங்கி சாப்பிட்டுதுங்க. அதனால் இப்போதைக்கு இந்த இடம் வாழை மரம் பயிர் செய்ய தகுதியற்ற இடமா ஆயிடுச்சு. இது அப்படியே இயற்கை உரமாக எடுத்து நம்ம உரமாக எடுத்து யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான். பாருங்கள், அந்த மாதிரி இருக்குது. இதில் இதோ பாருங்கள், இந்த பக்கம்லாம் வந்து டிசம்பர் செடி, இதை மாமரம் கவாத் பண்ணி விட்டுருக்கேன். அதை பாருங்கள், அது ஒரு டிசம்பரு. இதெல்லாம் வந்து செடியும் கொடியும் புதரமாக அது அந்த மாதிரி மூடி இருந்தது. எல்லாத்தையும் வந்து கவாத் பண்ணி விட்டுருக்குறேன். இதில் பாருங்கள், இதை ஒன்று ஆமணக்கு மரம், முத்து கொட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, அது முத்து கொட்டை ஆமணக்கு. அதுவும் நல்ல மருத்துவ குணம் உள்ளதுங்க. அதில் வந்து அந்த தழையெல்லாம் தழையை எடுத்து நம்ம வந்து நிறைய வேல்யூ ஆடிஷன் பண்ணலாம். அந்த முத்து கொட்டை எல்லாமே வந்து எடுத்து அதிலேருந்து எடுக்கிறது தான் விளக்கெண்ணெய். அந்த விளக்கெண்ணெய் உடம்புக்கு எவ்வளோ நல்லதுன்னு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள்.
இவ்வளோதாங்க இந்த வீடியோ. இதுக்கப்புறம் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம், வாழ்க இறையருள். நன்றி.